Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கடலை மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கடலை மிட்டாய் செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வறக்காத பச்சை நிலக்கடலை இவ்வளோ இருந்துச்சு, அவ்வளோவுமே நான் எடுத்துக்கிட்டேன். நான் இந்த நிலக்கடலையை ஒரு பாட்டிலுக்குள்ளாடி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பாட்டிலுக்குள்ளாடி எறும்பு கொஞ்சம் ஏறி இந்த நிலக்கடலையை கொஞ்சம் சாப்பிட்ருச்சு. இனிமேல் இதை வச்சுருந்தா மீதி இருக்கக்கூடிய கடலையுமே சாப்பிட்டு தீர்த்துரும். அதனால தான் மீதி இருக்க கடலையை நான் எடுத்து கடலை மிட்டாய் செஞ்சுக்கிட்டேன். முதல்ல நம்ம கடாயில் நிலக்கடலையை சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முதல்ல அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடலை கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பித்ததுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலையை கிளறி விடுங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கடலையை வறுத்திங்கன்னா கரெக்ட் பக்குவத்துக்கு நல்லா வறுபட்டு கிடைக்கும். எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு சூப்பராக கிடைக்கும். கடலை இப்போ ஒன் பை ஒன்னாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அட்லீஸ்ட் கடலை வெடித்ததுக்கப்புறமாச்சும் அடுப்பு லோ ஃப்ளேமில் கண்டிப்பாக வச்சுருங்க. கடலையோட கலர்லாம் நல்லா மாறி வரும்போது அடிக்கடி இதை செக் பண்ணி பாருங்கள், கடலை வெந்திருக்கான்னு. நான் இப்போது இதை செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஒரு கடலை எடுத்து நல்லா உடச்சி பாருங்கள். நல்லா தோலெல்லாம் உடஞ்சி வந்துருச்சுன்னா கடலை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கடலையிலேருந்து ஃபுல் தோலுமே உடையலை, அதனால் இன்னும் அது வேக இருக்குது. இன்னுமே நம்ம இந்த கடலையை நல்லா வறுத்துக்கணும். கடலை செக் பண்ணும்போதும் பொறுமையாக பார்த்து தான் செக் பண்ணணும். இதில் இந்த கடலை ரொம்ப சூடாக இருக்கும். தயவுசெய்து இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ஸ்பூனில் கடலை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே வச்சுக்கிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதான் ரொம்ப சேஃப்டியானது, கையில் எதுவுமே சூடும் படாது. கடலை நேரமாக இருந்த விட நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன். கடலையோட தோலெல்லாம் நல்லா இலகி வந்துருச்சு. கடலையுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்த கடலையை இந்த பாத்திரத்தில் வச்சுக்கூடாது, அப்படியே இன்னொரு பிளேட்டுக்கு கண்டிப்பாக மாற்றிடணும். நீங்கள் அந்த கடாயில் அப்படியே இருந்து சூடாற வச்சிங்கன்னா அந்த கடாயில் இருக்க சூடில் இன்னும் கொஞ்சம் கருகிரும். கடலையை இப்போ நம்ம சூடாற வச்சிடலாம். சூடாறினதுமே இதனோட தோலை நீக்கிடலாம். கையில் இந்த மாதிரி நல்லா தோலை நல்லா நீக்கி விட்டுருங்க. எல்லா தோலையுமே நீக்கினதுக்கப்புறமா பிளேட்டில் வச்சுட்டு நல்லா ஊதி விட்டிங்கன்னாலே போதும், எல்லா தோலுமே வெளியே போயிட்டு கடலை மட்டும் உள்ளாடி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் நிலக்கடலையோட தோல் எப்படி சூப்பராக இலகி வந்திருக்குன்னு. நிலக்கடலையும் ரொம்ப நல்லா கருகாமல் கரெக்டு பக்குவத்துக்கு வந்திருக்கு. ஒரு பாத்திரத்தில் நான் இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்துட்டு ஒன்று பெரிய பீஸும் இன்னொன்று ஒரு குட்டி பீஸும் அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் போல் வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
வெள்ளைப்பாகு நல்லாவே கொதித்து வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நாம் இதை ஒரு அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு எடுத்துக்கலாம். வெள்ளைப்பாகில் இருக்கக்கூடிய தூசி நீக்கிறதுக்காக தான் இந்த வெள்ளைப்பாகை நம்ம அரித்து பயன்படுத்துகிறோம். அரிப்பில் வந்திருக்க தூசியை பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இனி நாம் இந்த வெள்ளைப்பாகை அப்படியே கொதிக்க விட்டுடலாம். வெள்ளைப்பாகு நல்லா கொதித்து அதனோட கன்சிஸ்டன்சி மாறணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடணும். நான் அந்த வெள்ளைப்பாகில் கொஞ்சம் வாசனைக்காக ஒரு ஏலக்காயோட உள்ளாடி இருக்க அந்த சீடை மட்டும் நல்லா தட்டி இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது இந்த கடலை மிட்டாயை நல்லா வாசனையாக்கும், அதுக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அடுத்து அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். வெள்ளைப்பாகு நல்லா கொதித்து மேலே வர வந்துருச்சு. இனி நாம் இந்த வெள்ளைப்பாகையுமே கைவிடாமல் கிளறிட்டு இருந்தோன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அதனோட கலரும் மாறி இந்த மாதிரி கொஞ்சம் நூல் மாதிரி ஆகும். எப்போவுமே கடலை மிட்டாய் செய்யும்போது வெள்ளைப்பாகோட பாகுபதம் ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து வெள்ளைப்பாகை சேர்த்து பாருங்கள். சேர்த்துட்டு கையில் எடுத்து பார்க்கணும். நான் கையில் வெள்ளைப்பாகை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உருண்டையாக வருது. இந்த ஸ்டேஜில் இதனோட அடுத்த ஸ்டேஜ் இது வரணும். வெள்ளைப்பாகம் நாம் ரெடி பண்ணும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரெடி பண்ணிக்கணும். இப்போ திரும்பவும் வெள்ளைப்பாகோட கலர் இன்னுமே நல்லா மாறிடுச்சு. இப்போ நாம் இதை செக் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியில் இதை நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா நாம் கையில் இதை எடுத்து நல்லா உடச்சி பார்க்கணும். உடையிற கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா உடனே தான் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் செக் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக உடையுதுன்னு. இந்த மாதிரி நல்லா உடஞ்சிருச்சுன்னா உடனே தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தோல் நீக்கி வச்சுருக்கிற நிலக்கடலையை அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நிலக்கடலை கூட அந்த வெள்ளை பாகுமே எல்லாமே நல்லா கலந்து வரணும். கலந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏதாவது துணி வச்சு இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு இதை நாம் அப்படியே மாற்றிடணும். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனோட பேக் சைடு கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை நாம் ஃப்ளாட் பண்ணிக்கணும். ஃப்ளாட் பண்ணுறது உங்களுக்கு விருப்பம் போல் எந்த சைஸுக்கு வேணாலும் ஃப்ளாட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸுக்கு வேணாலும் எல்லா லெவல் பண்ணி அப்படியே ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சம் நேரம் வச்சதுக்கப்புறமா இதனோட சூடு கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ நான் இதை பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக இதனோட சூடு எல்லாமே தணுத்ததுக்கப்புறமா இதனோட பீசஸ் நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோமோ அந்த மாதிரி இதை நாம் உடச்சி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சத்தான சுவையான கடலை மிட்டாய் நம்ம வீட்டிலே செஞ்சிட்டோம். கடலை மிட்டாய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மிட்டாயை உடச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா வந்திருக்குல்ல? நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு வீட்டிலே இந்த மாதிரி கடலை மிட்டாய் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.